Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்றோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 30ஆம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. பாருங்க மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீன ராசி. மீனம் தான் என்ன, இவங்களுடைய குணம் இருக்கும். மீன் எப்படி ஓடும் ஓடியாரும் அந்த மாதிரிதான் உங்களுடைய குணங்கள், இரட்டை குணங்கள். மீனத்துடைய தன்மை பயங்கரமான புத்திசாலி மீனம். இவங்க மாதிரி அறிவுத்திறன் யாருக்கிட்டையுமே இருக்காது. அதிகமா ஆசைகள் நிறைய இருக்கும் மீனத்துல பிறந்துட்டா. எதுலையுமே நம்ம பிரம்மாண்டமா வாழணுங்கிற எண்ணங்கள் யார்கிட்ட இருக்கும்? மீனத்துக்கிட்ட இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க. நல்லா நிறைய சயின்டிஸ்ட் நிறைய பேர் பாருங்க. இவங்ககிட்ட ஒரு பிளானை போட்டு கரெக்டா கொடுத்தா அந்த பிளானை கரெக்டா ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி மீனத்துக்கிட்ட இருக்கு.
அது மட்டும் இல்லைங்க, மீனராசியில பிறந்துட்டா இந்த ராசி 12வது ராசி, வெளிநாடு வெளியூருக்குலாம் போகக்கூடிய ராசி மீனராசி எடுத்து சொல்லலாம். மீன லக்னம் மீன ராசி, பூர்வீகத்தை விட்டு வெளியில வசிக்கக்கூடிய நபர்கள் அடிச்சு எழுதலாம். அப்படியே பயங்கரமாக ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி, ஒரு தைரியமான ராசி, அறிவான ராசி, 4 பேர் ஒழுக்கமான ராசி மீனராசி. இவரா மீனராசியை பார்த்தா இவரா நல்ல மனுஷையா, ஒரு தங்கமான ஒரு குணம் இருக்கியா இவர்கிட்ட அப்படிம்பாங்க. அந்த ராசிக்காரங்க மட்டும்தான் அமைதியான குணத்தை காட்டக்கூடிய ராசி. ஆசை நிறைய இருக்கும் லைஃப்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும் மீனத்துக்கிட்ட. இவங்கள மாதிரி யாரும் ஆசையை காட்டிங்கன்னா வெளியில காட்டிக்க மாட்டாங்க மீனராசி என்பவர்கள். ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் மீனராசி என்பவர்கள். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே இந்த மீனராசி என்பதுக்கு நான் ஒரு பொதுவான ஒரு பலன்களை தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை தூக்கி வைங்க, கரெக்டா மேட்ச் ஆகும். அதை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இது வரும்போது இவருக்கு படிப்பு கல்வி நல்லபடியாக வரும், தொழில் இவருக்கு இந்த வயசுல நல்லா இருக்கும், வெளிநாடு இந்த இவர் போவாரு, வெளியூர் இந்த வயசுல இவர் போகக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்குது, திருமணம் இத்தனை வயசுக்கு அப்புறம் நடக்கும், ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல உள்ள பிறப்பு தசாபுத்தி வச்சு சொல்லுவாங்க. அந்த பிறப்பு தசாபுத்தியும் நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன் இருக்கு பாத்தீங்களா, இப்ப கிரகங்கள் சுற்றி வருது பாத்தீங்களா, இதை வச்சுதான் அங்கே பலன்கள் மாறுபடும். அது அங்கே நல்லா தசாபுத்தி ஸ்ட்ராங் ஆகி நல்ல யோகமான இடத்துல இருந்து நடத்திட்டாருன்னா இப்ப பண்ணக்கூடிய நான் சொல்லக்கூடிய பலன் வந்து 100க்கு 100% கரெக்டா ஒர்க் அவுட் ஆகி கரெக்டா வந்து உட்காரும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான். விதியில நம்ம எதுக்காண்டி பிறந்திருக்கோம், என்ன கர்ம வினைக்காண்டி பிறந்திருக்க நீ, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பாக கொடுத்திருப்பார். எப்ப கர்ம வினை வேலை செய்யும்? அந்த தசாபுத்தி வரும்போது தான் வேலை செய்யும். எல்லாத்துக்கும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனையா வராது. அந்த நேரம் வரும்போது அந்த பிரச்சனையை சந்திப்பாரு. இப்ப அவர் சொல்லுவாரு, நான் நல்லா இருந்தேங்க, ஒரு 2 வருஷம் சூப்பரா இருந்தேன், திடீர்னு தெரியல அப்படியே எல்லாமே டவுன் ஆகுது, எல்லாமே சரியா இல்லை அப்படிம்பாரு. அப்ப ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது ஒரு தசாபுத்தி காலங்கள் ஒரு பலவீனத்தை காட்டியிருக்கும். அப்ப இந்த பலனை பார்த்துட்டு எல்லாமே இப்படிதான் ஆகும்னு சொல்றாங்க, ஆனா ஒண்ணுமே வாழ்க்கையில நடக்கலம்பாங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல தசாபுத்தி மறைவிடத்துல இருந்து நடத்திக்கிட்டு இருப்பார். விதியில எழுதிடுவாரு, இத்தனை வயசுல நீ இந்த பிரச்சனையை பார்ப்பேன்னு எழுதி வச்சிருவாரு. அப்ப இதை மேட்ச் பண்ணிட்டு பார்த்துட்டு இவர் என்ன சொல்லிட்டு இருப்பாரு, என்ன நீங்க சொல்றீங்க எல்லாமே ஒரு தடையா தான் வந்துருது. அப்ப விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க, அது என்ன பரிகாரம் பண்ணணும். நம்முடைய முனிவர் சித்தர்கள் எல்லாத்துக்கும் பரிகாரம் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வழிபாடுகள் கொடுத்துருக்காங்க. நீ இந்த கோவிலுக்கு போய் அந்த வழிபாடை பண்ண கொஞ்சம் மாறும் அப்படிங்கிறாங்க. பரிகாரங்கிறது என்ன, பெருசா உள்ளதை சின்னதான் குறைக்கலாம், நல்லா பாத்துக்குங்க. ஃபுல்லா தீர்வு கொடுக்க முடியாது.
ஒரு மனிதனுக்கு ஃபுல்லா தீர்வு கொடுக்க முடியாது. பரிகாரம் பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான் பரிகாரம். அதனால நம்ம முனிவர்கள் சித்தர்கள் இந்த கோயிலுக்கு போனா இந்த நிவர்த்தி கிடைக்குதுங்கிறாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய கருத்து மீனராசி என்பவர்களுக்கு பொது பலனா பாருங்க, வாழ்நாள் பலன் பார்த்துக்காதீங்க அப்படின்னு எல்லா வீடியோலாம் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் தசாபதி தான். ஏன்னா மீனராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய ஜாதகம், ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் நம்ம பயணிச்சு போயிட்டே இருக்கோம். நம்முடைய சேனல்ல நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த சுக்கிர பகவான கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம் ஒரு ராசிலேயே பாருங்களேன். அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 4 கிரகம் ஒரே பாவத்துல உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதியானவர் மேச ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. 12ஆம் பாவத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் உச்சமாக போறார். இரண்டாம் பாவத்துல போய் உச்சமாக போறார். அதாவது கரெக்டா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உச்சமாயிருவார். 23ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஏப்ரல் 23க்கு அப்புறம் செவ்வாய் பகவான் மீனராசிக்கு பயிற்சியாரு. மற்ற கிரகங்கள்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, உடைய ராசி அதிபதி இப்பதான் பலமாகிறார். இது நாள் வரைக்கும் இருந்தவரை இனிமேல் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு பாத்துக்கோங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த விட இப்ப நல்ல பலன் உங்களுக்கு பலமாக. ஏன் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு சுக்கிர பகவான், அதாவது குரு பகவான் பாத்தீங்கன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல நிக்கிறார். பரணி 4ஆம் பாதத்துல தான் குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பரணி நட்சத்திரங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இப்ப அந்த சுக்கிரன் எங்க இருக்காருன்னா உங்க ராசியில வந்து உச்சமா இருக்கிறார். அப்ப ராசி அதிபதி எப்படி இருக்காரு? பலமாகிறார். ஒரு கிரகம் உச்சனா என்ன? பயங்கரமான யோகத்தை குடிக்க யோகம் தான் உச்சமான பலன்கிறாங்க. உனக்கு உச்சமான தசை நடக்குதா அப்படிம்பாங்கல்ல, அப்படிப்பட்ட நேரம் தான் உங்களுக்கு வேலை செய்யுது. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி தைரியமா இருக்கார், பலமாகிறார். இப்ப எது வந்தாலும் இனிமே எதிர்பாராத ஒரு யோகம் வரப்போகுதுன்னு காட்டுறார். இந்த சுக்கிர பயிற்சி என்னை பொறுத்தவரையும் மீனத்துக்கு எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் இங்க கெட்ட பலன் சொல்றாப்புல இல்லை, நான் மீனராசிக்கு கெட்ட பலனே இல்லைன்னு நான் சொல்றேன். இனிமே நல்ல பலன் தான் இருக்கணுங்கிற அமைப்பு உங்க விதியில காட்டுது. திசாபத்தி நல்லா இருந்து இப்ப மேட்ச் பண்ணி தூக்கி வச்சிட்டோம்னா கரெக்டா மாறாது. அப்ப என்ன பண்ணலாம்? நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எப்படி? வெற்றியான பாதை நோக்கி போக போறீங்க. எல்லாரும் இந்த ஏழரை சனியை கண்டு பயப்படுறாங்க. சனி பகவான் வந்துட்டாரு பெருசா பாதிப்பாருன்னு சொல்லி பயப்படுறாங்க.
சனி பகவானா என்ன? பொதுவா பாருங்க, சனி பகவான் இருக்கிற நீதி நேர்மையான கிரகம். இப்ப சனி பகவான் உங்களை சோதிக்கிறாருன்னா உங்களுடைய கர்ம வினையை இப்பவே சரி பண்றாருன்னு அர்த்தம். ஏழரை சனி வந்துச்சுன்னா, இப்ப ஏழரை சனி வந்தாதான் ஒவ்வொருத்தருடைய குணங்கள் உங்களுக்கு புரியும். யாரு நல்லவர், யாரு கெட்டவர், யாருக்கிட்ட நம்ம பழகணும், யாருக்கிட்ட பழகக்கூடாதுன்னு சொல்லி சனி பகவான் உங்களுக்கு பாடம் மாதிரி எடுத்து கொடுப்பார். அதான் சனி பகவான். அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். உங்களுடைய விதி ஜாதகத்துல லக்னம்னு சொல்றேன் பாத்தீங்களா, அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்கன்னு சொல்லி எல்லா வீடியும் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயமே இதுதான். ஏன்னா சனி பகவான் வந்துட்டா கொடுக்க ஆரம்பிச்சா தடுக்க முடியாது. யாருக்கும் இந்த ஏழரை சனி வந்த பிறகு சில பேருக்கு யோகமே வரும். நான் நிறைய ஜாதகத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இதை ஏன் சில பேர் வந்து சனி பகவான் வந்து சரியில்லாதவர் அப்படிங்கிறாங்க? உங்களுடைய அபிவிக்கு அவர் பகை கிரகம், அவ்வளவுதான். சனி பகவான் ஒரு சில பேருக்கு நல்லதையும் செய்வார். லக்ன அறிவில் நல்ல ஒரு பலனையும் கொடுத்துட்டு போயிடுவார். ஏன் சனி பகவான் சரியில்லைன்னா இப்ப என்ன பண்ணுவார்? குடும்பத்துல ஒரு செலவை நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. பெருங்கொண்ட பொண்ணை போய் விரயமாயிட்டே இருக்கா. அப்ப காசு போனா ஏதாச்சும் விரயம் ஆயிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆசை வச்சிருப்பீங்க, அதை தாமதப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. ஏன் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை வச்சுடுவார். நல்லா பார்க்கணும். கணவன் மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன் வேலை உத்தியோகமே சில பேருக்கு ஒரு தடையா இருக்குமே. வேலை உத்தியோகம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகத்தை கொடுக்காதே, வேலை உத்தியோகமே சரியா இல்லையே உங்களுக்கு. 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தாரு. இது எல்லாமே ஒரு சில தடைகள். வெளிநாட்டுல வேலை பார்க்கல, வேற கம்பெனி போய் வேற கண்ட்ரி கேட்டிருப்பீங்க, எல்லாமே சரியில்லாம இருந்திருக்கும். எல்லாமே ஒரு மந்தமான தன்மை கொடுத்துருப்பாங்க. ஏன் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், மனைவி எதிரி, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே மாணவ மனைவிக்கெல்லாம் சரியான ஒரு யோகத்தை கொடுக்கலங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல நல்ல பலன் உங்களுக்கு வருது. இந்த எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையில உங்களுக்கு முக்கியமான ஒரு பயிற்சியா இருக்குது, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு யோகம், பயங்கரமான யோகத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருந்துட்டால் நான் சொன்னக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்துரும். முதல் யோகம் என்ன யோகம்? வெளிநாடு யோகம். முதல் பாயிண்ட் மீனராசி என்ன சொல்லுவோம்னா, ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு யார் யார் அதிபதி? 3ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் தேடி வருது. சுக்கிரபகவான் யாருங்க? உல்லாசமான கிரகங்க. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும்ல. எல்லாரும் பாருங்க, சுக்கிர தசை வந்துடுச்சு, சுக்கிர புத்தி வந்துச்சுன்னா ஜாதக நோட்டு எடுத்துருவாங்க. எனக்கு சுக்கிர தசை வந்துருச்சு, ஏதோ யோகம் வரப்போகுது, எப்படி நல்லா இருக்கும்னு சொல்லி ஜாதக ஜோதிடரை பார்க்க போயிடுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம், நிறைய ஒரு கலையை காட்டக்கூடிய கிரகம். ஒரு கலை நல்லா ஓவியம் வரைகிறாரா இசையில நீங்கன்னா இருப்பீங்க பாருங்க கண்டிப்பா. இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். ஆடம்பர பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இவர் நல்லா இருந்தா மனைவி அமையும். குழந்தைக்கு அந்த அணுக்களுக்குள்ள கிரகம் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிலத்துக்கு அதிபதினு சொல்லுவாங்க. இனிப்பு காரகர். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்கும்? சுக்கிர பகவான்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும்.
அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இதுலயுமே ஒரு பயங்கரமான ஒரு திங்க் பண்ணக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். திடீர் யோகத்தை காட்டுதுன்னா சுக்கிர பகவான் நல்லா இருந்தா ஜாதகம் திடீர் யோகம் வந்துடும். அதனாலதான் சுக்கிர தசை வந்தாவே எல்லாரும் பாருங்க ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, இது யோகம் வந்துருச்சு, இது நல்லா நடக்குமா அப்படிங்கிற சிந்தனை போகும். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்னை பொறுத்தவரை சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்குது. கரெக்டா மூவ் பண்ணுங்க, கரெக்டா ஜெயிக்கலாம். வேலை உத்தியோகம் நான் இடத்த மாத்தணும் பண்ணா கண்டிப்பா மாறுவீங்க. இப்ப நிரந்தரமான வேலை உத்தியோக மாற்றம் நல்ல ஒரு மாற்றமா உங்களுக்கு வரப்போகுது. இடத்த சேஞ்ச் பண்றவங்க தைரியம் பண்ணலாம். ஆறாம் வீட்டு அதிபதி உங்க ராசியில உட்கார்ந்துருக்காரு. ஏன் வேலை உத்தியோகம் மாறுங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்? சூரிய பகவான் உங்க ராசி மேல இருக்காருங்க, வேலை உத்தியோகத்துக்கு இருக்கான். அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் வேலை கிடைக்கும், பக்கத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கு முன்னாடி அதுல பிரச்சனை வச்சு பாருங்க, வேலை பார்க்குற இடத்துல அந்த பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சொந்தமா தொழில் பண்ணலாமா வேண்டாமா? இப்ப பண்ணலாம், பண்ணக்கூடிய டைமிங் வருது. ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதி யாரு? குரு பகவான். அவர் யாருடைய நட்சத்திரம் நிற்கிறார்? சுக்கிரனுடைய கால் நிற்கிறார். அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு? உச்சமா உங்க ராசி மேல இருக்கிறார். இப்ப சொல்லி வச்சு அடிக்கணும் தொழில. தசாபதியை பார்த்து தொழில போய் விரைய சனி ஏழரை சனியை பார்த்துட்டு சனி பகவான் நல்லா இருக்காருன்னு சொல்லி பார்த்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு தொழில. ஏன்னா சனி பகவான் நிக்கிறது குருவுடைய காலில் புரட்டா நட்சத்திரத்துல போறப்ப தொழில பண்ணக்கூடிய நபர்கள் இந்த ஏழரை சனியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு, பாத்துக்குங்க. இந்த நேரத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டால் தொழில் டாப்பாக கொண்டு போயிடுவார். படிப்பு கல்வியில நிறைய பேர் மீனராசி ஆசிரியர்களை படிக்கிறீங்களா? சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் படிக்கிறீங்களா? சூப்பரா இருக்கும். இன்ஜினியர் சம்மந்தம் படிக்கிறீங்களா? சூப்பரா இருக்கும். நெருப்பு துறை சம்பந்தம் படிக்கிறீங்களா? நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்த துறை படிக்கிறீங்களா? நல்லா இருக்கும். இது எல்லாமே படிப்பு கல்வியை மாணவ மாணவிகள் சூப்பரா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. இப்ப படிப்பு கல்விக்குள்ள விஷயம் நல்ல வெற்றியா இருக்குது. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் சூப்பரா எழுதுங்க. அரசாங்க வேலை எல்லாமே சூப்பரா கிடைக்கும். நிறைய பேர் கிடைக்க கண்டிப்பா நிறைய பேர் அரசாங்கம் வரும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஆல்ரெடி வந்திருக்கணும். இல்ல ஒரு எக்ஸாம் பண்ணி நான் பாஸ் பண்ணி மாதிரி எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா இப்ப வரும். ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம் ஆயிட்டாருன்னா குடும்பத்துல அரசாங்க வேலை வருது, பாத்துக்குங்க. இது உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலை உண்டு. நான் தைரியமா சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் வராது. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பிடிச்ச பெண்ணை திரும்ப நீங்க நீச பங்க ராஜயோகம், திருமண கிரகம் புதன் நீச பங்க ராஜயோகத்துல உட்காந்துருக்காரு. அப்ப திருமணம் நடக்காதான் திருமணம் முடிஞ்சிரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டு பேரும் கூடி வரும். ஏன் நீச பங்குங்கிறேன்? புதன் நீசமா இருக்காரு, மீனராசன் நீசமாவாரு. அங்க யாருக்கு சுக்கிரபன் நீச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துறாரு.
அப்ப திருமணங்கள் கைக்கூடி வரும். இரண்டாவது திருமணம் சரி, முதல்ல எல்லாருமே கைக்கூடி வரும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இனிமே கிடையாது. பாத்துக்கோங்க, நல்ல ஒரு அனுகூலங்கள் இருக்குது. தொழிலும் நல்லபடியா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாரு. எங்க போய் நீங்க லோன் கேளுங்க, கடன் உதவி கேளுங்க, உடனே கடன் கிடைக்கும். சூரியன் இருக்கிறனால சொல்றேன். அப்ப கடன் உதவி உங்களுக்கு அனுகூலமா வரப்போகுது. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடை இல்லாம வரப்போகுது. அதே மாதிரி கமிஷன் பிசினஸ், எந்த பிசினஸா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டிங், லாட்ரி சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினாக லாட்ரி யோகம் வெளிநாட்டில் உள்ளவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னா லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா 100க்கு 100% உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பாருங்க, எல்லா கமிஷன் பிசினஸும், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வெள்ளி கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய கமிஷன் பிசினஸ், ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் வேலை எல்லாமே பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் இனிமே உண்டு. என்னை பொறுத்தவரையும் இந்த நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த காரியமும் சாதிச்சுக்கலாம். பெண்கள்லாம் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். இனிமேல் உடம்பு பிரச்சனை பெருசா வேலை செய்யாது. உடல் சார்ந்த மருத்துவ செலவு இனிமே கிடையாது. பொருளாதார வளர்ச்சி சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போயிடுவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம். இவங்க மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க. எப்போதுமே தொழில் வேலை இதை பத்தி ரொம்ப சிந்தனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும், நாலு பேர் ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்க மனசுக்குள்ள ஓடும். இவங்களுடைய கேரக்டர் இப்படிதான் இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்களுக்கு இது வரக்கூடிய எதிர்காலம் இனிமேல் சூப்பரா இருக்கு. உங்களுடைய நட்சத்திர ரவி ரெண்டாம் வீட்டுல அவர் நிற்கக்கூடிய சாரம் சுக்கிரனோட சாரம், சுக்கிரன் உச்சம். அப்ப வீடோ இடமோ வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. திருமண வாழ்க்கை நல்லபடியா, தம்பதிகள்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தொழில் நல்லபடியா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு. படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவார். அரசாங்க வேலை கிடைச்சிரும். ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கிறது, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் டாப்பா கொண்டு போறாரு. கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றியான பாதையை நோக்கி போறீங்க. அடுத்து உத்திரராஜத்துல பிறந்தவங்க இவங்க தான் இந்த ஏழரை சனியில நிறைய ஒரு பாதிப்பை பார்த்தது இவங்க தான். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கல. ஏன்னா ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருப்பாரு. இனிமேல் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய சாரத்தில் நிற்கிறார். அந்த குரு எங்க இருக்காரு? ரெண்டாம் பாதத்துல உட்காந்துருக்காரு. அப்போ குடும்பத்துல வருமானம் இன்கம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுனா அரசாங்க வேலையை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகுது. உத்தியோகத்துல இடமாற்றம், தொழில இடமாற்றம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை சரியாக போகுது. வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, இல்ல விற்க போறீங்க, ரெண்டு யோகமும் உங்களுக்கு இருக்குது. அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு இடத்த மாத்துறது நம்ம நிறைய விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை, சிங்கமான பாதை, சிறப்பான பாதை நோக்கி போறீங்க. மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். இரும்புத்துறை நல்லா வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். நெருப்பு சமரத்துறை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, பயங்கரமான அதி புத்திசாலினா இவங்க தான். எந்த விஷயத்தையும் யோசிச்சு சிந்திச்சு நிதானிச்சு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. இனிமே நீங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து மாறுது. எடுத்த காரியம் எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. இடம் பூமி வாங்குற யோகம் வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்த பார்க்க போறீங்க. குடும்பத்துல எந்த ஒரு ஒரு சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நடக்க போகுது. மெயினா பாருங்க, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே யோகம். டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. மெயினா ITI field, commission business, share marketing business, real estate business, இது எல்லாமே லாபத்தை பாக்குறீங்க. அதே மாதிரி கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், படிப்பு கல்வி சார்ந்த ஒரு மாணவ மாணவிகள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீச பங்க ராஜயோகம் மாறுறாரு. நிறைய பேருக்கு உடம்பு பிரச்சனை இருந்திருக்கும். நிறைய பேர் உடல் மருத்துவமனை போகாம இருந்திருக்க மாட்டீங்க. அந்த செலவெல்லாம் குறைஞ்சிரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. தொழில எதிர்பார்த்த லாபங்கள் முன்னேற்றம் வருது. அதே மாதிரி எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியாக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றியா வந்து அமையுது. அதே மாதிரி பாருங்க, பெற்றோர் சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அனுகூலங்கள் வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா தான் வருது. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோக இடமாற்றம் கண்டிப்பா கிடைக்குது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.